நான் இப்போ சொல்ல போகிற பதிவு உண்மையிலுமே வந்து ஒரு அற்புதமான பதிவு. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு நல்ல மைண்டில் ஏறும். சவுதி அரேபியாவில் ஒரு அரபியை சேர்ந்த ஒருவருக்கு திருமணம் முடிந்து 20 வருடங்கள் கழித்து ஒரு ஆண் குழந்தை ஒன்று பிறந்துள்ளது. பல கம்பெனிகளுக்கு சொந்தக்காரர் அவர். அனைத்து சொத்துக்கும் வாரிசு இல்லாமல் போய்விடுமோ என்ற கவலையில் இருந்த அந்த குடும்பத்திற்கு பொக்கிஷமாக வந்து பிறந்தது அந்த குழந்தை. இந்த வீட்டில் ஒரு ஸ்ரீலங்காவை சேர்ந்த ஒரு பெண்மணி வேலை செய்து வருகிறார். அந்த அம்மணிக்கு 3 குழந்தைகள். சிறு வியாபாரம் செய்து குழந்தைகளையும் கவனித்து வருகிறார் அவரின் கணவர். இந்த வீட்டு வேலை செய்யும் அம்மணிதான் இந்த குழந்தைக்கு எல்லாமே. தாய்ப்பாலை தவிர அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்வதுதான் இவள்தான். தூங்க கூட இந்த குழந்தை பெற்றோரிடம் செல்லாது. தூங்கிய பிறகு தூக்கி கொண்டு வந்து அவர்களின் ரூமுக்கு கொண்டு செல்வார்கள் பெற்றோர்கள். குழந்தைக்கு 2 வருஷம் ஆகியிருக்கும். வீட்டு வேலை செய்யும் இந்த பெண்மணி விடுமுறைக்கு ஊர் செல்ல பலமுறை அனுமதி கேட்டும் முடியாத சூழ்நிலையில் தள்ளிக்கொண்டே போனது. மிகுந்த போராட்டத்திற்கு பின்பு 3 மாதம் விடுமுறையில் ஸ்ரீலங்கா சென்றார் அந்த பெண்மணி. தன்னை பிரிந்த அடுத்த நிமிடத்தில் அழ ஆரம்பித்து விட்டது அந்த குழந்தை. சரி, சிறிது நேரத்தில் சரியாகிவிடும் என்று இருந்துவிட்டார்கள். இரவு உணவு உண்ணவில்லை. ஒரே அழுகை. அழுது அழுது தோண்டி தூங்கிவிட்டது. அப்படியே தூங்கட்டும், காலையில் விழித்ததும் பசிக்கும் சாப்பிடும் என்று விட்டுவிட்டார்கள் பெற்றோர்கள். காலையில் விழித்ததும் ஈனக்குரலில் அழ ஆரம்பித்து விட்டது. சாப்பாடு அருகில் இருக்கும் சாமான்களை பலமில்லாத கையால் தூக்கி எறிவதும் துவண்டு விழுவதுமாக இருந்தது. சில மணித்துளியில் மயங்கி விழுந்தே விட்டது. பயந்து போன பெற்றோர்கள் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணி விட்டார்கள். அனைவர்களுக்கும் ஒரே கவலை. 3 நாட்கள் ட்ரிப் மூலம்தான் அனைத்தும் நடந்து வருகிறது. டாக்டர்களுக்கு ஒன்றும் ஓடவில்லை. எந்த மருத்துவமும் கை கொடுக்கவில்லை. 3 நாட்களாக கண் திறந்து பார்க்கவில்லை. மருத்துவர்கள் கையை விரித்து விட்டார்கள். ஒரே மருந்து, அந்த வேலைக்கார பெண் இங்கு வந்தே ஆகணும், இல்லை என்றால் இப்படியே கோமாவில்தான் குழந்தை இருக்கும், அதன் பின்பு ஒன்றும் நம் நல்லது சொல்லது இயலாது என்று டாக்டர்கள் கூறிவிட்டனர். அந்த அரபியான முதலாளி அந்த அம்மணியை தொடர்பு கொள்ள எவ்வளவோ முயன்றும் முடியாமல் ஒட்டுமொத்த குடும்பமும் உருக்குலைந்து இருந்தது. பெண்மணி வேலைக்கு சேர்ந்ததை நினைவு கூர்ந்தார். பல வருடங்களுக்கு முன்பு இந்த ஸ்ரீலங்கா பெண்மணி என் கம்பெனிக்கு அடுத்து இருக்கும் ஒரு வேலைக்கு ஆட்கள் எடுக்கும் நிறுவனம் மூலம் வந்தவர். முதல் நாள் அவளை அழைத்துச் செல்ல வந்த சவுதியை சேர்ந்தவன். அவன் பேசும் தமிழ் புரியாமல் தமிழ் தெரிந்த ஏஜென்ட்டிடம் அனுப்பி வைக்கப்பட்டார். அதை நினைவில் வைத்துக்கொண்டு அவர் ஊராக இருக்கும் ஏஜென்ட்டை பார்க்க வந்தார். விவரங்களை கூறினார். குழந்தை போல அழுதார். ஒரு மல்டி மில்லியனர், பல நிறுவனங்களுக்கு அதிபதி, குறைந்தது 15,000 நபர்களாவது இவர்களிடம் பணிபுரிகிறார்கள். கூடவே மன்னர் குடும்பத்தில் பெண் எடுத்தவர். விவரம் சொன்னார். அந்த ஏஜென்ட் அவரிடம், தமிழ் மொழி பல நாடுகளில் பேசுகிறார்கள், நான் இந்தியா, அவள் ஸ்ரீலங்கா என்று விவரித்து கொண்டிருக்கும் போது மூளையில் ஒரு மின்னல் வெட்டியது.
அந்த அம்மணி கூறிய அவளுடைய ஊரும் எனக்கு பழக்கமான ஒரு ஸ்ரீலங்கா டிரைவரின் ஊரும் ஒன்று. அடுத்தடுத்த தெரு. அவரை பிடித்தேன். அவரின் மனைவிக்கு ஃபோன் போட்டு அடுத்த தெருவில் இருந்த வேலைக்கார அம்மணியை தொடர்பு எல்லைக்குள் கொண்டு வந்து அரபியிடம் பேச வைத்து விட்டார் ஏஜென்ட். ஒரு 40 நிமிஷத்தில் அனைத்தும் முடிந்துவிட்டது. ஆனால் அந்த வேலைக்கார அம்மணியோ, நான் வந்து 4 நாட்கள் தான் ஆகிறது, கணவனுக்கு இளைப்பு நோய் வந்துவிட்டது, மருத்துவமனையில் அட்மிட் பண்ணி இருக்கின்றோம், நான் எப்படி வர இயலும் என்று தன்னுடைய இயலாமையை கூற, அரபி முதலாளி ஏஜென்ட்டிடம் பேச சொல்ல, நான் இந்த குழந்தையின் நிலைமையை சொல்ல, அவள் அழுக, அவளின் சூழ்நிலையை சொல்ல அனைத்தையும் அரபி முதலாளியிடம் கூறினார் ஏஜென்ட். அவரோ தேம்பி தேம்பி அழுது கொண்டு, என் சொத்து அனைத்தும் போனாலும் பரவாயில்லை, எனக்கு என் குழந்தை வேண்டும் என்று கூறினார். சரி, அவளுடைய குடும்பத்திற்கு விசா ஏற்பாடு பண்ணுங்க என்று கூறி அவளிடம் அனுமதியின் வாங்கிவிட்டார் ஏஜென்ட். அடுத்து கூடுதல் பிரச்சனை, அவளுடைய கணவருக்கும் குழந்தைகளுக்கும் பாஸ்போர்ட் இல்லை. ஸ்ரீலங்காவிற்கு விசா கிடைப்பது ரொம்ப கஷ்டம். அதுவும் ஃபேமிலி விசா குதிரை கொம்பு. அப்படி விசா கிடைத்தாலும் ஸ்டாம்பிங் அடித்து வர குறைந்தது 4 வாரங்கள் ஆகும். அதுவரை குழந்தை தாங்குமா என்ற பல சங்கடங்களை அவரிடம் விவரித்தார் ஏஜென்ட். அவரோ, நோ ப்ராப்ளம், என் மனைவி ஒரு அமீரக இளவரசி என்று கூறு. அதிசயத்திலும் அதிசயமாக 2 நாட்களில் அனைத்தும் முடிந்து அந்த பெண்மணி குடும்பமாய் அனைவரும் தமாம் ஏர்போர்ட் வந்து இறங்கிவிட்டார்கள். குழந்தையின் நிலைமை மிகவும் மோசமாக இருந்தது. கசக்கி போட்ட சிறு துண்டு போல கிடந்தது. ஒரு சிறு அசைவு கூட இல்லை. நேராக அவர்களை அழைத்து கொண்டு சாத் மருத்துவமனைக்கு சென்றோம். மருத்துவமனையே பரபரப்பாக ஆகிவிட்டது. குடும்பத்தார்கள் கூட்டம் ஒரு பக்கம், நண்பர்கள், நிறுவனத்தில் முக்கிய ஆட்கள் என்று பெரும் கூட்டம். குழந்தை இருந்த அந்த சூட்டுக்குள் சென்றோம். குழந்தை இருந்த நிலையை பார்த்ததும் அந்த வேலைக்கார அம்மணி கதறிவிட்டார். அவளை தேற்றி ஆறுதல் படுத்தி குழந்தைக்கு அருகில் அழைத்துச் சென்றோம். மெதுவாக அம்மணி ஆதில் ஆதில் ராஜா என்று கூற கூற காலில் பெருவிரல்கள் அசைய ஆரம்பித்தது. இங்கிலாந்து மருத்துவர் சைகை காட்ட காட்ட அந்த அம்மணி ஆதில் ஆதில் ராஜா ராஜா என் ராஜா என்று கூற கூற ஒரே நிசப்தம். ஏதோ ஒரு தியேட்டரில் படம் பார்த்து கொண்டிருப்பது போல ஒரு உணர்வு. சிறிது சிறிதாக குழந்தையிடம் அசைவு தெரிய அனைவரின் முகத்திலும் பிரகாசம் தெரிய ஆரம்பித்தது. ஒரு 20 நிமிஷத்தில் குழந்தை கண்ணை திறந்தான். அருகில் இருக்கும் அந்த பெண்மணியை பார்த்தான். எப்படித்தான் அவன் உடலில் இவ்வளவு சக்தி இருந்ததோ தெரியவில்லை. சடார் என்று எழுந்திருக்க உடலில் இணைக்கப்பட்ட வயர்கள் டியூப்கள் எல்லாம் தெறிக்க அவளை கட்டிப்பிடித்து முதுகில் குத்து குத்துவென்று குத்தி கருத்த அவளுடைய முகத்திலும் கழுத்திலும் முத்தங்கள் பொழிய அனைவர்களுடைய கண்களிலும் கண்ணீர் உருண்டு ஓடியது. எத்தனை பாசமலர் படம் பார்த்தாலும் இந்த காட்சி கிடைக்கவே கிடைக்காது. அங்கு வந்திருந்த அனைத்து பெண்மணிகளும் அந்த வேலைக்காரியை முத்தத்தால் நனைத்தார்கள். சிறிது நேரத்தில் அந்த வளாகம் குதூகலமாகவும் சந்தோஷமாகவும் ஒரு பார்ட்டி ஹால் மாதிரி உருமாறிவிட்டது. அந்த வேலைக்கார பெண்மணி சாப்பிட்டு கொண்டிருந்த எச்சில் பட்ட கேக்கை அந்த குழந்தை பிடுங்கி தின்ன கூடியிருந்த அனைவர்களும் ரசித்து பார்க்க ஒரே பரவசம்தான். அப்புறம் அவளுடைய கணவருக்கு அதே மருத்துவமனையில் அதே நேரத்தில் மருத்துவம் பார்க்கப்பட்டது.
அவர்களின் நிறுவனத்தில் நல்ல ஊதியத்தில் வேலை, குழந்தைகளுக்கு நம்ப முடியாத பள்ளியில் உயர்ந்த கல்வி கொடுக்க நினைக்கிற தேவன் கொடுக்க நினைத்தால் வாழ்க்கை வசந்தமே உண்மையாகவே நிகழ வைத்த நிஜங்கள். அதன் பிறகு அந்த அம்மணியின் வாழ்க்கை நிலையே மாறிவிட்டது. நன்றாக வாழ்ந்தார்கள். இந்த எடுத்துக்காட்டிலிருந்து உங்களுக்கு என்ன புரிந்தது? இந்த வீடியோவிலிருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா, ஒரு தாய் ஒரு தந்தை ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னா குழந்தை அந்த ரெண்டு பேர்த்துக்கிட்ட தான் பாசமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். அவங்களால அப்படி அதை சமாளிக்க முடியல, அதை விட்டுட்டு அவங்களோட வேலையை பார்க்கணும் அப்படின்னா குழந்தைக்குன்னு ஒரு தனிப்பட்ட நேரத்தை ஒதுக்கி இருந்தால் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது. எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு அந்த வேலைக்கார பெண்மணிக்கிட்ட கொடுத்தது முதல் தவறு. தன்னுடைய குழந்தையை பராமரிக்கிறதுல ஒரு நாளைக்கு ஒரு 50% இருக்கணும். அப்படி இருந்தால் குழந்தை தன்னை விட்டு பிரியவே பிரியாது. இப்போது அந்த அம்மா தான் வந்து அந்த குழந்தைக்கு தாய் தந்தை மாதிரி ஆகி போயிடுச்சு. அந்த அம்மா வந்ததால் தான் அந்த குழந்தை பொழைச்சிது, இந்த மாதிரி வந்துருச்சு. ஸோ நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.